வெதர்மன் ராஜா. தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருவநிலை அப்படிங்கிறதுல வந்து மழை, காற்று, வெயில் இந்த மூணையும் டிபெண்ட் பண்ணி தான் மொத்தத்திலே மக்கள் இருக்காங்க. விவசாயிகள் மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே. அதை வந்து இன்றைக்கி வானிலை அறிக்கை அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் வந்து ஆல் இண்டியா ரேடியோ மூலமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வானிலை ஆய்வு மையங்கள் வந்து ஒரு புள்ளி விவரங்கள் கொடுப்பாங்க. காற்று எந்த திசையை நோக்கி வீசும், எவ்வளோ காற்று வரும், எவ்வளோ காற்று வீசியது, எவ்வளோ மழை பெய்தது அப்படின்னு. ஆனால் பின்னாடி வரக்கூடியதை முன்னாடி சொல்கின்ற ஒரு டெக்னாலஜி வந்து நம்மகிட்ட வந்து கொஞ்ச நாளாக தான் வந்திருக்கு. அந்த பின்னாடி வரக்கூடியதை முன்னரே தெரிவிக்கின்ற ஒரு சூழல் விஞ்ஞான ரீதியாக சேட்டலைட் மூலமாக வந்து மேகமூட்டங்கள் மற்ற, அதாவது ஒரு நாட்டின் எல்லைப்புறத்தை தாண்டி என்ன மாதிரி நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறத வச்சு கணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மேத்தமெட்டிக்கல் அப்படிம்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிபுணர்கள் நிறையா இருக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு, ரைட். ஆனால் ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனி மனிதன் வானிலையை பற்றி, அது குறிப்பாக மழை, மழை பெய்யும் இடம், காற்று இதையெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா அது உண்மையிலேயே வரவேற்க தகுந்த விஷயந்தான். அவர்கிட்ட வந்து எந்த விதமான ஒரு பெரிய அளவில் இம்ப்ளிமெண்டேஷன் எக்யூப்மெண்ட் இல்லாமல் ஒரு டேட்டா பேஸை வச்சு அது போக அடிஷ்னலாக ஒன்று பண்ணிகிட்ருக்காரு. அவர் சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்புகளில் இன்று மழை பெய்யும், இந்த பகுதியில் மழை பெய்யும், நாளை மழை பெய்யும், இவ்வளோ மழை பெய்யலாம் அப்படின்லாம் சொல்கிறாரு. அந்த அக்யூரேசி அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய சரித்தன்மை பார்த்திங்கன்னா 90% மேலாகவே இருக்குது. ராஜா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் வெதர்மன் ராஜா, தென்காசி வெதர்மன் ராஜா. ராஜா வணக்கம்.
வணக்கம் சார்.
எஸ்எஸ் கார்டனில் சூப்பு குடிச்சிங்களா?
ஆமாம்.
Very good. முடக்கத்தான் சூப்பு.
ஆமாம் சார்.
இங்கே வரக்கூடிய விருந்தினர்களுக்கு எல்லாமே நாங்கள் வந்து இயற்கையாக எங்கள் தோட்டத்தை சுற்றில் இருக்கக்கூடிய மூலிகையில் டெய்லி ஒரு ஜூஸ் கொடுப்போம்.
சரிங்க சார்.
யாருக்கு எந்த ஜூஸ் கிடைக்கிறது அவங்க யோகத்தை பொறுத்தது.
ஓ, சரிங்க சார்.
அன்னைக்கு என்ன ப்ரிப்பரேஷனோ அந்த மாலை நேரம் வர்றவங்களுக்கு அந்த ஜூஸு.
ஆ.
இன்றைக்கி முடக்கத்தான் ஜூஸு சாப்பிட்டீங்களா?
ஆமாம் சார்.
சந்தோஷம். முடங்காதவனுக்கு முடக்கத்தான். சொல்லுங்கள், முடங்காதவனுக்கு முடக்கத்தான்.
முடங்காதவனுக்கு முடக்கத்தான்.
அந்த கீரையில் அந்த மூலிகையில் அவ்வளோ மகத்துவம் இருக்குது. ரைட் ராஜா, இப்போ நீங்கள் வந்து வானிலை அறிக்கை கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ வந்து அக்டோபர் 2ஆம் தேதி இன்னைக்கு.
ஆமாம், அக்டோபர் 8.
ஆமாம். அது வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை பருவக்காற்று ஒரு அசத்தலான செய்திகளை அப்பப்போ கொடுத்தீங்க, கிட்டத்தட்ட சரியாகவே இருந்துச்சு. இனி வருங்காலம் எப்படி இருக்கும் தென்காசி?
நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை காலம் வந்து நமக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு செப்டம்பர் 30 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலம். அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பருவமழை காலம் வந்து நிறைவு பெற்றுட்டு, நிறைவு பெற்றாலும் நமக்கு தென்மேற்கு பருவமழை வந்து இன்னும் விலகலை. ஏன்னா இப்போ எல்லாமே காலந்தவரை மழை தான், அந்தந்த சரியான பருவ காலங்களில் மழை பெய்யறதில்ல. இனி வரக்கூடிய நாட்கள் நமக்கு எப்படி இருக்கும்னா, அடுத்த 4 நாட்கள்ல எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தென்காசி மாவட்டத்தில் ஒரு கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஆங்காங்கே ஒரு ஈவினிங் டைமில் ஒரு மிதமான மழை இருக்கும்.
அப்போ ஜூன் 3, 4, 5, 6 மிதமான மழை ஈவினிங் நேரம் இருக்கும்.
அக்டோபர் 3, 4 சார்.
ஓ சாரி, அக்டோபர். சரி. இந்த மானாவாரிக்கு ஏற்ற மாதம் வந்து புரட்டாசி.
கண்டிப்பாக சார்.
இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியில் புஞ்சை நிலங்களில் உளுந்து பயிர் வகை பயிர்கள் சாகுபடி பண்ணுவாங்க. பயறு வகை பயிர்கள் உளுந்து, உளுந்து தான் மேஜராக இருக்கும்.
ம்
அதுவும் வந்து சங்கரன்கோயில் மேலநீதிநல்லூர் வட்டாரமும் செங்கோட்டை தென்காசி வட்டாரங்கள்லையும் மானாவாரியில் புஞ்சை காடுகள் உளுந்து போடுவாங்க.
ம் ம் சரிங்க சார்.
இப்போ வந்து அந்த உளுந்துக்கு வந்து மழையை தான் நீர் ஆதாரம்.
ஓ.
மழை சரியாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது உளுந்து நல்லா வந்துடும்.
ம்
மழை பொய்த்துருச்சுன்னா அந்த உளுந்து போயிடும்.
ம்
இப்போ வந்து இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும்?
இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவு
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த உளுந்து அப்படிங்கிறது அதிகபட்சம் 80 நாளுக்குள்ளே முடிஞ்சிடும். சில வலுவித்து அப்படின்னு சொல்லக்கூடிய நீண்ட கால பயிரை போட்டால் 90 நாளுக்குள்ளே அந்த உளுந்து லைஃப் அவ்வளோதான்.
ம் ம்
70 அதிகபட்சம் சில வெரைட்டி 90 நாள் போகும். இப்போது இந்த அக்டோபர் மாதம் முதல் அவங்க அந்த விவசாயிகளுக்கான செய்தியாக மழை எப்படி இருக்கும்?
அக்டோபர் மாதத்தை எடுத்துக்கிட்டா நமக்கு 6ஆம் தேதிக்கு மேலே ஒரு ஒரு 2 நாள் இருந்தால் ஒரு நல்ல வலுவான மழையை மாவட்டம் ஃபுல்லாக எதிர்பார்க்கலாம்.
ம் சரி சரி
இன்னொன்று வந்து நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை விலகக்கூடிய காலம். அப்போ வந்து அந்த காற்றோட திசை மாறணும்.
சரி.
இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழை காலம் விலகக்கூடிய நாள் என்ன சொல்லுவாங்க, அது வந்து பருவமழை வந்து பின்வாங்கக்கூடிய மாதமாக நமக்கு அக்டோபர் மாதம் இருக்குது.
ம் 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 ம்
அப்படிங்கிறதுனால அந்த காற்றோட திசை மாறுங்கிறதுனால இந்த அக்டோபர் மாதம் வந்து ஒரு இயல்பை விட ஒரு அதிக மழை, ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாம் மாவட்டங்களில்.
சரி. ம், ரைட்டு.
இப்போ குறிப்பாக வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் தேர்ட் வீக்கில் நமக்கு நல்ல மழை இருக்கும்.
நல்ல மழை இருக்கும்.
மழை இருக்கும்,
அக்டோபர் 3ஆம் வாரம் வந்து நல்ல மழை தென்காசி மாவட்டத்துக்கு பரவலாக எல்லா பகுதிக்கும் இருக்கும்.
நல்ல மழை இருக்கும் மாவட்டத்தில் இருக்கும் இருக்கும். அக்டோபர் 6ஆம் தேதிக்கு பிறகே நமக்கு ஒரு அக்டோபர் 6 to 10 அந்த நாட்கள், அந்த இடைப்பட்ட நாட்களில் கூட நமக்கு ஒரு 2 நாள் வந்து மாவட்டம் ஃபுல்லாகவே நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம்.
ம் ம் ஓ, அப்போ வந்து இப்போ மரக்கன்று நடவு செய்ய நினைக்கக்கூடிய விவசாயி பழமரக்கன்றோ அல்லது டிம்பர் வுட்ஸில் இருக்கக்கூடிய மரங்களோ நடக்கூடிய விவசாயி எப்பவுமே திட்டமிட்டு கண்ணை நட்டுறலாம்.
ம் ஆ நடலாம், கண்டிப்பாக நடலாம்.
இந்த தண்ணி எடுத்து விடுறதுங்கிறது ஒரு பெரிய வேலை தானே.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மழை நீர் கிடச்சிச்சின்னா அவங்க அந்த ஒரு செலவு அல்லது அந்த நேர விரயம் மிச்சம்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
இன்னொன்று என்ன தெரியுமா, ஒரு பிளான்ட் வந்து தூருக்குள்ளே வாய்க்கால் வழியாகவோ அல்ல ட்ரிப்பு மூலமாகவோ அல்லது வேறு எதுனாலும் சரி, கிணத்து தண்ணியை, ஆற்று தண்ணியை, குளத்து தண்ணியை அல்லது வந்து போர் தண்ணியை கொண்டு போய் தூருக்குள்ளே கொடுக்கறத விட மழை நீர் அந்த பயிரில் பட்டுச்சு அப்படின்னா அந்த எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
ம். ம். நல்லாயிருக்கும்.
ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை இருக்குல்ல, மழை மேகத்திலேருந்து மழை கீழே வருது பார்த்தீங்களா?
ம்.
இந்த பூமிக்கும் மழை மேகத்திலிருந்து வரக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து அந்த மழை மேகம் எங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கோ அதை பொறுத்தது.
ம்.
2 கிலோமீட்ரு, 3 கிலோமீட்ரு, 5 கிலோமீட்ரு பயணம் ஒரு மழை துளி.
ம். ம்.
அந்த மேகத்திலேருந்து மழை அப்படி கீழே இறங்கும்போது அந்த விண்வெளியில் உள்ள நைட்ரஜன் ஃபிக்சேஷன் ஏரோபிக் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம், அதையெல்லாம் சுமந்துக்கிட்டு வந்து அந்த பயிர் கொடுக்குது.
ம். ஆமா. ம்.
அதனால தான் அந்த மழை தண்ணி பட்டோன்னா அந்த பயிர் சில்லுன்னு இருக்கும். இப்போ சொல்லுங்கள், இந்த மாதம் வந்து இப்போது மழைக்கு உகந்த மாதம்.
நல்ல ஆமா. நல்ல மழை இருக்கும்.
அப்போ அக்டோபர் ரைட்டு, அப்போ நவம்பர்
ஆ. சார், நவம்பர் மாதத்தை பொறுத்து நம்ம இன்னும் சரியா கணிக்கல.
கணிக்கலை.
இருந்தாலும் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு லானினோ பீரியடு, அப்புறம் நியூட்ரல் ஐஓடின்னு சொல்கிறோம்.
ம் ம்
நமக்கு நவம்பர் மாதத்துல மழை இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்கள் வந்து மழையே இல்லாமல் தென் தமிழக மாவட்டங்கள் நகர்ந்து செல்லும்.
ம் ஓ சரி.
ஆமாம், நம்ம வந்து நவம்பர் மாதத்துலேயே மழை இல்லாத நாட்களில் அதாவது அதிக குளிரும் பனிப்பொழிவும் இருக்கும்.
ம் நவம்பர் மாதத்தில்.
நவம்பர் மாதத்துலேயே. நவம்பர் மாதத்துல இருக்கும். ஆமாம், மழை இருந்தாலும் மழை இல்லாத நாட்களில் பனிப்பொழிவு இந்த வருஷம் அதிகமாக பார்க்கலாம் நவம்பர்லேயே.
நண்பர்களே, இந்த ராஜா போன்ற இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே ஆழமாக போகிறாங்க, அதை ஆய்வு பண்ணுறாங்க, டேட்டாஸ் எடுக்கிறாங்க. இவர்கிட்ட 75 ஆண்டுகளுக்கான டேட்டாஸ் கையில் வச்சுருக்காரு. இதெல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விடயங்களை வந்து அவர் இணையத்தின் மூலமாக வந்து சில விஷயங்களை எடுக்கிறார். எடுத்துட்டு ஒரு மழை, காற்று, வெப்பம் இதை பற்றிய ஒரு முடிவு அறிக்கையை அவர் ஒரு உத்தேச அடிப்படையில் கொடுக்குறாரு. அது துல்லியமாக போய்கிட்டு இருக்கு. இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா குரூப் வச்சுருக்கிறாரு. அந்த குரூப்பில் நிறைய இளைஞர்கள் இவருக்கு ஆதரவு, வரவேற்பு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவர் சொன்னது சரியாக இருக்குது. எப்படி ஒரு ஜோதிடர் வந்து சொல்லி சரியாக இருந்துச்சுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி விவசாய குடும்பங்கள் சந்தோஷப்படுது.
கண்டிப்பாக சார்.
ராஜா சொல்லிட்டாரு மழை வந்துடும் அப்படிங்காங்க.
கண்டிப்பாக.
மழை பெஞ்ச உடனே ராஜா மழை வந்துருச்சு அப்படிங்காங்க. அந்த மழை பதிவையும் பண்ணுதாங்க.
கண்டிப்பாக.
அது பின்னாடி அவங்களுடைய மகிழ்ச்சியும் பகிர்றாங்க.
கண்டிப்பாக.
இப்படி உங்களை மாதிரி வந்து எல்லா விடயங்கள்லையும் இளைஞர்கள் வந்து நீங்கள் எப்படி இதில் வரீங்களோ அதே மாதிரி இளைஞர்கள் முன் வரணும்.
கண்டிப்பாக சார்.
தேடுதல் அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சு அப்படின்னா விடை கிடைக்கும்.
கண்டிப்பாக.
தேடுதல் என்ற ஒன்று இருந்ததால் அது எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி.
அது உண்மைதான் சார்.
ஸோ நீங்கள் வந்து இந்த பருவநிலை மழையை பற்றி தேடுதல் உங்கள்கிட்ட அதிகமாக இருந்ததுனால அதை நீங்கள் சிறப்பாக கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் பணி சிறக்கட்டும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ உங்களுடைய செய்தியெலாம் வந்து அப்படியே வந்து மேக்சிமம் நியூஸ் பேப்பர் வெளியிடுதாங்க.
ஆமாம் சார்.
ஆமாம், உங்கள் செய்தின்னே வெளியிடுதாங்க இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அதில் வந்து தினமலர், தினமணி, அப்புறம் தினத்தந்தி வருதா?
தினமலர், மணி, தினத்தந்தியோட தினகரன் வருது.
தினகரனில் வருது.
வருது.
இங்கிலீஷ் பேப்பரில் எது வருது?
இங்கிலீஷ் பேப்பர் எடுத்தோம்னா இந்த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்கு, ஸ்டாண்டர்டான பேப்பர், அதில் வருது.
ஆமாம். ம் ம் அதில் வருது.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிறதாகவே வருதா அதில்?
ஆமாம், அப்படியே வருது. ஆனால் அவங்க அதாவது பேப்பரை பொறுத்தளவு இந்தியன் எக்ஸ்பிரஸ்னால் எப்படின்னா அவங்க வந்து கவர்மெண்டோட அஃபீஷியல்ஸ் தான் அப்டேட் பண்ணுவாங்க.
அப்படி. ம் ம் ம்
நம்ம ஏதாவது நம்ம ஒரு நியூஸ் கொடுக்குறோம், அதுக்கு ஆதாரமும் கேட்பாங்க.
ம்
ஏன்னா வந்து ஸ்டாண்டர்ட் மக்கள் மத்தியில் அது ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சா, அதனால் நம்ம செய்தி வெளியிட்டோம் அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க.
ம் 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 கொடுக்குறாங்க. அதை பாருங்கள், இப்போ இவர் வந்து லோக்கலில் அப்படியே சின்ன ஒரு சேனலில் சொல்லிக்கிட்டு இருந்தது அப்படியே போய் இப்போ வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போய் அதுக்கு பிறகு பத்திரிகைகள்ல எல்லாம் இப்போ வந்து ராஜா சொல்கிற சரியாக இருக்குது அப்படின்னா, ஒரு பத்திரிகை வெளியிடுதுன்னா சாமானியமாக வெளியிட மாட்டாங்கங்க.
அது
ஒருத்தரை வந்து நிறைய அப்சர்வ் பண்ணுவாங்க, நிறைய டேட்டா கலெக்ஷன் பண்ணுவாங்க, அதோட பியூரிட்டியை பார்ப்பாங்க, ஜென்யூனிட்டி பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்த்து தான் எடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு செய்தியை சொல்பவர் யார், அவருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக பார்ப்பாங்க சார்.
உங்களை வந்து பார்க்குற விஷயத்தில் உண்மையிலே ஒரு சிறந்த பணியை செய்வீங்க ராஜா. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அக்டோபர் 2 SS கார்டன்லேருந்து உங்களோடு பகிர்பவன் பஸ்மினேஷன் செங்கோட்டை ஷேக்கோடு வெதர்மன் ராஜா.